இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதம் 8வது மாதமானது பிறக்க இருக்கு. ஆக்சுவலி இப்போ 7வது மாதமான ஐப்பசி மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு 8வது தமிழ் மாதம் 2025 ஆண்டில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 8வது மாதம் கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு வகையில் பலன்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வர. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக கார்த்திகை மாதம் என்னைக்கு பிறக்க போகுதுன்னா நவம்பர் 17ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு பிறக்க போகுது. அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலிருந்து விலகி விருச்சக ராசிக்குள்ளே நுழைந்துருவார். அதற்கு பிறகு கிரகநிலைகளில் பெரிய மாற்றமானது ஏற்படும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்தவாறு கிரகநிலைகள் அமையுது. அதை பொறுத்து என்ன பலன்கள்ங்கிறத தான் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடவுளால் திசை திரும்புகிற மாதிரி கார்த்திகை மாதம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாக போகுது. நவம்பர் 17க்கு பிறகு நரக வாழ்க்கை முடிந்து சொர்க்க வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற பொன்னான பலனை இப்போ கிரகநிலைகள் மூலிமா ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கான கார்த்திகை மாத பலன்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை எப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ராசியில் சூரிய சுக்கிரன், உங்கள் தடவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு சனி கேது, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் புதன் செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. இந்த மாதிரி கிரகங்கள் வள வரக்கூடிய அடிப்படையில் தான் இதற்கேற்ப உங்களுக்கு பலன்கள் கார்த்திகை மாதம் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த முத்தான தாள்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எதிலுமே முன்னணி பெற்று விளங்குவதில் விருச்சக ராசி அன்பர்கள் வல்லவர்களாக இருப்பீங்க.
இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு வார்த்தை பிரயோகங்களில் கார்த்திகை மாதம் கவன தேவை என்று ஒரு பயங்கர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. மற்றவர்களுக்கான பணிகளை முன்னின்று நடத்துவதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் சொந்த பணிகளில் கூட சற்று சுணக்கம் காணப்படும், அதுலேயும் கவனம் தேவை. இந்த மாதம் உங்களுக்கு உதவி செய்திட பலரும் முன் வருவாங்க. மனதை அரித்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு கூட நல்ல தீர்வு தெரியும். செய் தொழிலில் சிறிது தேக்க நிலை இருந்தாலும் வருமானத்திற்கு ஓரளவு குறைவு வராது. புதிய முயற்சிகளும் ஓரளவுக்கு கை கொடுக்கும். உங்கள் செயல்களுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். திருமண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாக இருக்கும். ஸோ ஆக மொத்தம் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இந்த கார்த்திகை மாதம் உங்கள் ராசிக்கு இருக்குது. அதனால் ஒவ்வொன்றையும் நான் சொன்னதுக்கேற்ப கவனமாக செயல்படுங்க. அப்புறம் குடும்ப பிரச்சனையெல்லாம் நீங்கள் மூன்றாம் மனிதர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்பியவர்களையே ஏமாற்ற மாதிரி உங்களுக்கு வர்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்து சகவாசத்தை அடியோடு நிறுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் தீயோருடைய சகவாசத்தையும் அடியோடு நிறுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்வர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து அவங்க சகவாசத்தை நிறுத்தி கொள்ளணும். தீயோருடைய சகவாசத்தையும் அடியோடு நிறுத்தி கொள்ளணும். ஆக மொத்தம் எல்லாத்தையுமே அடியோடு நிறுத்தி கொள்ளணும். அதோடு பாக பிரிவினைகளை துரிதப்படுத்தாமல் இந்த கார்த்திகை மாதம் கொஞ்சம் தாமதப்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறனே அப்படின்ட்டு ரொம்ப பயப்பட வேண்டாம். கார்த்திகை மாதம் கிரகநிலைகள் அப்படி அமைந்திருக்கு, அதனால் அப்படி சூழ்நிலை இருக்குது. அந்த சூழ்நிலையை வருவதை கரெக்டாக இப்பயே நாம் புரிஞ்சுக்கிட்டு உஷாராக இருக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்புறம் தொழில் செய்பவர்கள் உங்கள் கடின முயற்சியால் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. புதிய கிளைகள் திறப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். ஜவுளி வியாபாரிகள் கூட கூடுதல் லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வசூல் செய்வதில் சிறிது கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அப்பதான் படிப்படியான வளர்ச்சி நிலை உங்கள் தொழிலில் ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். தொழில் செய்பவர்கள் நான் சொன்ன மாதிரி நடந்துக்குங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க போகுது. இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த சிலர் இப்போது குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சக பணியாளர்களுடைய நட்புறவு உங்கள் பணிகளை குறைக்கும். மெயினாக பொருளாதார உயர்வு இருக்குது. எனினும் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ஸோ உத்தியோகத்தில் இந்த மாதிரியும் இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்படுது.
அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதம் கிடைக்க போகுது. இதனால் பொருளாதார நிலை உயர்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சக கலைஞர்களிடம் பகைமையின்றி சுமூகமாக பழகி வருவது அவசியம். சிலருக்கெல்லாம் விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்க. இது உங்களுடைய ஃப்யூச்சருக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு உங்கள் பொறுப்பான பணிகளுக்காக தலைமையின் பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலும் அவர்களுடைய தனிப்பட்ட அபிமானத்தையும் பெற்று மகிழ்வீங்க. உங்கள் வளர்ச்சியை கண்டு உங்களோடு உள்ள சிலரே பொறாமைப்படுற அளவுக்கு கூட இருக்குது. புதிய முயற்சியில் திட்டமிட்டு செய்தால் வெற்றிங்கிறது உங்களுக்கு உண்டு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் என்பது கார்த்திகைக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றத்தில் உங்கள் சாமர்த்தியமான போக்கு பெரிதும் பயன்படும். தாமதமாகி வந்த சிலரின் திருமணம் இப்போது முடியும். மனப்போல் மாங்கல்யம் கிடைக்க பெறுவது உறுதி. ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் வாங்கி கொள்ளுங்க. பெண்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் மாணவர்கள் கூட உங்கள் படிப்பாக்காக நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடைகிறதுக்கு நீங்கள் படிப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கல்வி நிலையங்களில் சக மாணவர்களோடு சண்டையிடுவதெல்லாம் தவிர்ப்பது நலம். விளையாட்டு மற்றும் பிற விஷயங்களில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. ஸோ மாணவர்கள் நான் சொன்னது போல் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ கிரகநிலைகளால் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்கள் லைஃப்பில் கிடைக்க போது கார்த்திகை மாதம். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் தொழில் வியாபாரம் போன்றவற்றில் பெரும் ஆதாயங்கள் பெறக்கூடிய வழியுண்டு. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சிலருக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணப்புழக்கம் திருப்திகரமாகவே இருக்கும். அப்புறம் அனுஷம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் மேன்மையான நிலை அமையும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்ப நிலையில குதூகலம் நிரம்பி காணப்படும். புத்திர வழியில சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். சிலருக்கு கை கால்களில் வலி போன்ற சிறு தொல்லைகள் ஏற்பட்டு பின் குணமாகும். அப்புறம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் குடும்பத்தில் பெரிதும் அக்கறை செலுத்த வேண்டிய காலமாக இருக்குது. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கவோ ஜாமீன் கையெழுத்து போடவோ முயற்சி செய்யாதீங்க. குடும்பத்தில் நிம்மதியான போக்கு காணப்படும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் பலன். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவோ கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். அதனால் இம்மாதத்தை தெய்வ மாதம் என போற்றப்படுது. ஸோ அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வ மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உங்களுக்கு பால் பொங்குறது போல பொங்கும். அப்புறம் விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடியதுனால மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கற்பதானம் ஆகியவற்றில் பிரச்சனை வராது. அதனால் கார்த்திகை மாதத்தில் திருமணம், குழந்தை பேருக்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடணும். இதனால் சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும். மெயினாக விஷ்ணு பகவான கார்த்திகை மாதத்தில் எந்த புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்தாலும் தேவர்கள் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவான துளசி இலையால் அர்ச்சனை செய்தால் ஒவ்வொரு துளசி இலையும் ஒவ்வொரு அஸ்வமேத யோகம் செய்த பலனை கிடைக்கும். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் கோவில்களுக்கு விளக்கு தானம் செய்யுங்க. பிரம்மகத்தி முதலான பெரிய தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியும். ஸோ கார்த்திகை மாதம் ரொம்ப ஸ்பெஷலுங்கிறதுனால இந்த சில பரிகாரங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கார்த்திகை மாதத்துக்கான பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் நவம்பர் 17க்கு பிறகு நரக வாழ்க்கை முடியறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.